வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: இறைவனே நானாக இருக்கிறான் என்ற உண்மையை தெளிவாக உணர்ந்த நிலையில் தன்முனைப்பு எழவே இயலாது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: தன்முனைப்பு நீண்டு ஒரு குருவடைந்து தவமாற்றும் சாதனையில் உயரும் போது நன்முனைப்பாம் அருள் தொண்டில் நலம் காண்பவர்கள் நா தழுதழுக்க பெருமையோடு போற்றுவார்கள். உன்முனைப்பு நிலவு ஒளி ரவியால் போல் உயர்குருவின் ஆற்றல் என உணர்ந்து அடங்கு. உன் வழியே சிறந்தது இனி ரவி ஒளி ஏன் என நிலவு என்ன இருளே மிஞ்சும் என்று ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல தன்முனைப்பு அருமணம் பஞ்சமா பாவம் தயவின்றி பிறருடைய சுதந்திரம் பறித்தல் வன்முறைகள் ஏழ்மை பிறர்பொருள் கவர்தல் வாழ்க்கையில பெண்ணினத்தை வருந்தவர்கள் என்ற கண்ம வினைகள் எழாமல் காக்கும் மதம் ஒன்று களங்கமற்ற ஒன்றாம். என் அருமை நண்பா, நீ அறிந்திருந்தால் சொல்வாய், அத்தகைய உயர் மதத்தை நாம் எல்லோரும் ஏற்போம் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த தன்முனைப்பு என்ற ஒன்று இல்லாம இருந்தா அந்த உணர்ச்சி நிலை மாறி உணர்வு நிலையில இருந்து அமைதி பேரானந்தம் என்ற அந்த இறையொத்த தன்மைக்கு நம்மை நாம் மாற்றிக்கொள்ள முடியும். நம்ம நாம உயர்த்தி நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா கலங்க பதிவுகளையும் நீக்கி கொண்டு வாழும் காலத்துல இறைநிலையினுடைய சொரூபம் நாம். இந்த பிரபஞ்சங்கள் அனைத்தும் உயிர்கள் அனைத்தும் இறைநிலையுடைய தோற்றம் என்ற அந்த பேருண்மையை உணர்ந்து வாழக்கூடிய ஒரு நிலை மனிதர்களுக்கு மட்டும்தான். இன்றைக்கு நாம இந்த தன்முனைப்பால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை மட்டும் நாம பார்ப்போங்க. தன்முனைப்பு என்பது தான் தனது, தான் என்பது அதிகாரப்பற்று, தனது என்பது பொருள் பற்று. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவாங்க, இறைவன் இரண்டு முறை சிரிக்கிறார். ஒரு பெரிய பங்களாவை காட்டி இது என்னுடைய பங்களா என்று சொல்லும்போது இறைவன் சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதே போல ஒரு டாக்டர், ஒரு மருத்துவர் நான் காப்பாத்திடுவேன் என்று சொல்லி சொல்லும்போது இறைவன் சிரிக்கிறான் என்று சொல்லி சொல்லுவான். ஒரு மனிதனிடம் இந்த தன்முனைப்பு இருந்ததுன்னா இந்த ஆணவ தன்மைகள் 8 என்று சொல்லக்கூடிய அந்த ஆணவ தன்மைகள் அவனுக்குள்ள வந்துடும்.
இந்த தான் தனது என்ற அந்த ரெண்டும் அறுகுணமாக மாறும். அத பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற 6 குணங்களாக மாறும். இந்த 6 மாறும்போது இன்னொரு 4 சேர்ந்து வந்துடும். தப்பம், தம்பம், தப்பம், சூசை, அசூசை. அத தூய தமிழ்ல சொல்லுவாங்க அச்சம், அவமானம், அதிகார போதை, தற்பெருமை என்ற. இந்த 10ம் ஒரு மனிதனிடம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா அது விளையக்கூடியது பொய், கொலை, களவு, சூது, பாலொழுக்க தவறு. இன்றைக்கு உலகம் முழுவதும் ஏற்படக்கூடிய துன்பங்கள் ஒவ்வொரு மனிதனும் நான் யார் என்ற அந்த உணர்வு பெறாத நிலையில உணர்ச்சி நிலை வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில ஏற்படக்கூடிய துன்பங்கள் தான் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களுக்கும் காரணம். அப்ப ஒவ்வொரு மனிதரும் தவம், மௌனம், தற்சோதனை என்ற அந்த மூன்றை வேதாத்திரி மகரிஷி நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நம்ம ஒவ்வொரு தனி மனிதனையும் தெய்வீக நிலைக்கு மாற்றிக்கொண்டு வாழக்கூடிய அந்த பயிற்சிகளையும் தியான முறைகளையும் தற்சோதனை முறைகளையும் நாம பயின்று நம்மை நாம இறையொத்து தன்மைக்கு மாற்றிக்கொண்டா இந்த ஆணவ தன்மைகள் 8 நம்மிடம் இருக்காது. அப்ப அந்த ஆணவ தன்மைகள் 8 நீங்கும் போது இறைவனே நாம இருக்கிறோம் என்ற இந்த பேருண்மை நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். ஒட்டுமொத்த இறை நிலை ஆற்றலினுடைய கடலாக இருக்கிறது. அதனுடைய சொரூபம் நமக்குள்ள வர ஆரம்பிக்கும். அப்ப அந்த இறைநிலையுடைய சொரூபத்தோடு நாம் வாழும்போது ஒட்டுமொத்த பிரபஞ்ச ரகசியங்களும் நமக்குள்ள குடிகொள்ளும். அந்த பேருண்மை நிலையிலேயே நாம் மனதை நிறுத்தி வாழும்போது அந்த பேரானந்த நிலையில வாழலாம் என்று சொல்லி, முனைப்பு நீங்கி வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.